வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் வலையொலியின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்தி ஆசிரியர் திலீப் அமுதன். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் கடற்றொழிலாளர் சங்கத்தினர் போராட்டம். அமரர் முருகேசு சிவசிதம்பரத்தின் இருபத்தி இரண்டாவது ஆண்டு நினைவு நிகழ்வு நெல்லியடியில் முன்னெடுப்பு. கல்வியங்காட்டில் போதைப் பொருளுடன் மூவர் கைது. நாட்டில் அதிகரிக்கும் ஐஸ் மற்றும் கஞ்சா தொடர்பில் புள்ளி விவரம் வெளியீடு. கட்டுப்பாட்டை இழந்து வீட்டுக்குள் புகுந்த போலீஸ் வாகனம் புளியங்குளத்தில் சம்பவம். கலால் பணிமனை விடுத்துள்ள சிறப்பு அறிவிப்பு. மின்சார சட்ட வரைவு தொடர்பில் காஞ்சன விஜயசேகர அதிரடி அறிவிப்பு. அரசு வாகனங்கள் தொடர்பில் வாகன போக்குவரத்து பணிமனையின் முக்கிய அறிவித்தல். தடம் புரண்ட கோட்டை தொடருந்து. இஸ்ரேலிய தலைமை அமைச்சருக்கு எதிராக பிடியாணை. தொடர்வன விரிவான செய்திகள். சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு இன்று காலை ஊர்காவற்றுறை கண்ணகி அம்மன் ஆலய துறைமுக முன்றலில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. போராட்டக்காரர்கள் பாரம்பரிய மீனவர்களின் அட்டை பண்ணையை உடன் நிறுத்து, மீனவர்களின் வயிற்றில் அடிக்காதே, மீனவர்களை வாழவிடு ஆகிய பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊர்காவற்றுறை பிரதேச சபை உறுப்பினரின் ஒருங்கிணைப்பில் பொது அமைப்புகள், ஊர்காவற்றுறை கடற்தொழிலாளர் சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து இப்போராட்டத்தை முன்னெடுத்தனர். தமிழ் அரசியல் தலைவரும் உடுப்பிட்டி தொகுதியின் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் துணை சபாநாயகருமான அமரர் முருகேசு சிவசிதம்பரத்தின் இருபத்தி இரண்டாவது ஆண்டு நினைவு நிகழ்வு காலை நெல்லியடியில் அமைந்துள்ள அன்னாரின் சிலையடியில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது உருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. நினைவேந்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டில் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் இளைஞர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிறப்பு அதிரடிப்படையின் புலனாய்வு பிரிவால் அவர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து நூற்றி தொண்ணூறு மில்லி கிராம், நூற்றி இருபது மில்லி கிராம் மற்றும் எண்பது மில்லி கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இலங்கையில் தற்போது ஹெரோயின் பாவனை குறைந்திருப்பினும் ஐஸ் மற்றும் கஞ்சா போன்றவற்றின் பாவனை அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹெரோயின் தொடர்பான கைதுகள் ஐந்து வீதமாக வீழ்ச்சி அடைந்துள்ள நிலையில் ஐஸ் மற்றும் கஞ்சா தொடர்பான கைதுகள் இருபத்தி எட்டு வீதமாக அதிகரித்துள்ளன.
அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறுபத்தி ஒன்பதனாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி எட்டு கெரோயின் பாவனையாளர்களும் ஐம்பத்தி மூவாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கஞ்சா பாவனையாளர்களும் இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி முப்பத்தி ஒன்று ஐஸ் பாவனையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறுபத்தி ஆறாயிரத்து நூற்றி நாற்பத்தி இரண்டு கெரோயின் பாவனையாளர்களும் அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி எட்டு கஞ்சா பாவனையாளர்களும் இரண்டாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு ஐஸ் பாவனையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பேரும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து எண்பத்தி எட்டு பேரும் போதை வஸ்து தொடர்பான குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றன. நெடுங்கேணியில் போலீஸ் வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீட்டுக்குள் புகுந்த சம்பவம் நேற்று மாலை பதிவாகியுள்ளது. முல்லைத்தீவு புளியங்குளம் தலைமை வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு சொந்தமான வாகனமே திடீரென கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த வீட்டுக்குள் சென்று விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு அருகிலுள்ள கொட்டகையில் நாற்பது மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருந்த நிலையில் அவர்கள் தெய்வாதீனமாக தப்பியுள்ளனர். வீடு பகுதியளவில் சேதமடைந்த நிலையில் நெடுங்கேணி போலீசார் வாகனமும் சேதமடைந்துள்ளது. விபத்து தொடர்பில் நெடுங்கேணி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் பல பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள மதுபான சாலைகளை ஏழு நாட்களுக்கு மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்ச் பண்டிகையை முன்னிட்டு எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக கலால் பணிமனை தெரிவித்துள்ளது. அதன்படி மத்திய நுவரகம், கிழக்கு நுவரகம் மற்றும் மிகுந்தலை பிரிவு மூன்று ஆகிய இடங்களில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் அக்கால பகுதியில் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தேச மின்சார சட்ட வரைவு தொடர்பாக உயர் நீதிமன்றத்தால் பரிந்துரைக்கப்பட்ட அனைத்து திருத்தங்களையும் ஏற்றுக்கொள்வதாக மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ எக்ஸ் பதிவில் இந்த விடயத்தை மின்சக்தி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி உயர் நீதிமன்றத்தால் முன்மொழியப்பட்ட திருத்தங்கள் நாடாளுமன்ற குழுவின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காணாமல் போன அரசுக்கு சொந்தமான வாகனங்களை அடையாளம் காண்பது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக வாகன போக்குவரத்து பணிமனை தெரிவித்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் சில பொது நிறுவனங்களில் இருந்து காணாமல் போனதாக கூறப்படும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசுக்கு சொந்தமான வாகனங்களை கண்டுபிடிப்பதன் அவசியத்தை தேசிய கணக்காய்வு அலுவலகம் அண்மையில் வலியுறுத்தியிருந்தது. இந்த நிலையிலேயே காணாமல் போன வாகனங்களை அடையாளம் காண்பது தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக வாகன போக்குவரத்து பணிமனை தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் தொடருந்து தடம் புரண்டதால் கரையோர தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து நிலையம் தெரிவித்துள்ளது. இதனால் அலுவலக தொடருந்து சேவைகள் அனைத்தும் தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய தலைமை அமைச்சர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிரான பிடியாணை தொடர்பில் பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எதிராக தடைகளை விதிக்கும் சட்டவரைவு அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் உள்ள இஸ்ரேல் சார்பு குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் முன்மொழிந்த சட்டவரைவை பிரதிநிதிகள் சபை ஏற்றுக்கொண்டுள்ளது. அமெரிக்க குடியரசுக் கட்சி பெரும்பான்மை பெற்றுள்ள பிரதிநிதிகள் சபையில் இருநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளதுடன் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் எதிராக வாக்களித்துள்ளனர். இஸ்ரேலை ஆதரிக்கும் ஜனநாயக கட்சியின் பிரதிநிதிகளும் பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எதிரான தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இச்சட்ட வரைவு நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் அது சட்டமாக மாற்றப்படாது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. செனட்டில் பெரும்பான்மையை கொண்டுள்ள ஜனநாயக கட்சியினர் இந்த சட்ட வரைவை நிராகரிப்பார்கள் என பிபிசி தெரிவித்துள்ள போதிலும் செனட்டின் ஆதரவு கிடைத்தால் மாத்திரமே இந்த சட்டவரைவு சட்டமாகும். அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் இந்த சட்டவரைவை கடுமையாக எதிர்க்கின்றார் எனவும் பிபிசி தெரிவித்துள்ளது. இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள்.